பதநீர் குடிக்கலாமான்னு கேட்குறாங்க. ஏன்னா கல்லுங்கிறது போதை தரக்கூடிய வஸ்து. சுண்ணாம்பு கலந்தாச்சுன்னா அந்த போதை அதிலிருந்து நீக்கப்பட்டுரும். இதை சாப்பிடலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. தாராளமாக சாப்பிடலாம். ஏன்னா ரசூலா சொன்னாங்க, குல்லு முஸ்கிரின் ஹராம், போதை தருகிற அனைத்தும் ஹராம். இது போதை தருதா இல்லையா? போதை தரலை. போதை தருதா இல்லையான்னு பார்க்கணும். போதை தரலை, போதை தரலைன்னா ஓகே தான். எந்த ஒரு பொருளையும் போதையாகவும் மாற்றலாம், போதை இல்லாமலும் ஆக்கலாம். இப்போ நம்ம பேரிச்சம்பழம்லாம் சாப்பிட்றோம். பேரிச்சம்பழம் ரொம்ப ஆரோக்கியமானதுங்கிறோம், ரசூல்லாவே சாப்பிட்டாங்கன்னு பார்க்குறோம், ரசூல்லா ஊற வச்செல்லாம் சாப்பிட்டாங்க அப்படியெல்லாம் ஹதீஸ்களில் பார்க்குறோம். முத நாள் ஊற வச்சு மறுநாள் சாப்பிடுவாங்க அப்படியெல்லாம் நிறைய பேரிச்சம்பழத்துக்கான மகத்துவத்தை மருத்துவ உலகம் அவ்வளோவான்னு பேசுது. உடம்புல இருக்கிற பல்வேறு பிரச்சனைகளுக்கு பேரிச்சம்பழம் தீர்வாக அமையும்னு. அதே பேரிச்சம்பழத்தை ஒரு நாள் ஊற வச்சதை ஒரு வாரம் ஊற வச்சு குடிங்க, முடிஞ்சு போச்சு. ஒரு நாள் ஊற வச்ச பேரிச்சம்பழத்தை ஒரு வாரத்துக்கு ஊற வச்சா அவ்வளவுதான் போதை. பேரிச்சம்பழத்திலிருந்து உண்டான சாராயம் அது. திராட்சை பழம் ஆரோக்கியமான உடலுக்கு ஆரோக்கியமா, பெரும்பாலான மதுபானங்கள் வந்து திராட்சையிலிருந்து தான் பிழிஞ்சு எடுக்கிறான். அப்போ அந்த பொருள் வந்து போதை தருதா இல்லையான்னு பார்க்கணுமே தவிர அது அது போதைக்கும் பயன்படுத்தப்படலாம். இப்போ கண்டிஷன் என்ன? நான் குடிக்கும் போது போதை தருதா இல்லையா? போதை தரலை, தாராளமாக சாப்பிடுங்க.